சுரா கைடு TNPSC போட்டித் தேர்வுக்கான புதிய பதிப்பு. Latest new question paper pattern அடிப்படையில் உருவாக்கப்பட்ட ஒரே கைடு சுராஸ் TNPSC guide. எளிய முறையில் TNPSC தேர்வில் வெற்றி பெற சுராஸ் கைடு தான் ஒன்லி சாய்ஸ். தற்போது அனைத்து புத்தக கடை மற்றும் புத்தக கண்காட்சிகளிலும் கிடைக்கும்.
Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
சென்னை பம்மல் நாகல்கேனி மீன் மார்க்கெட் அருகே போலீசார் ரோந்து பணியில் ஈடுபட்டனர். அப்போது டூவீலர் அருகே சந்தேகத்துக்கிடமாக ஆணும் பெண்ணும் நீண்ட நேரமாக நின்று கொண்டிருந்தனர். சந்தேகமடைந்த போலீசார் அவர்களை பிடித்து விசாரித்தனர். முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்தனர். வாகனத்தை சோதனை செய்து பார்த்ததில் உயரக கஞ்சா பொட்டலங்கள் இருந்தன. விசாரணையில் ஒடிசாவைச் சேர்ந்த ஷியாம் ஹான்ஸ், அவரது மனைவி பிரதிமா என்பது தெரிந்தது. இருவரையும் போலீசார் கைது செய்தனர். ஒடிசாவிலிருந்து சென்னைக்கு ரயில் மூலம் உயரக கஞ்சாவை கடத்தி வந்து அதிக விலைக்கு கல்லூரி மாணவர்களுக்கு விற்றுள்ளனர். அவர்களிடமிருந்து 2 கிலோ கஞ்சாவை போலீசார் பறிமுதல் செய்தனர். இருவரையும் கோர்ட்டில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.